Welcome back viewers. நம்ம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ப்ரீவியஸ் இதில் கேட்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்கு சரியான ஆன்சரும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலிகளின் சிறுநீரால் பரவும் நோய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Option A anthrax, option B cholera, option C காச நோய் அண்ட் ஆப்ஷன் டில லெப்டோஸ்பைரோஸ் நோய் வந்து கொடுத்துருக்காங்க, பைரோசிஸ் நோய். ஓகேவா? ஸோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய லெப்டோஸ்பைரோசிஸ் அந்த நோய் தான் எலிகளோட சிறுநீரால அஹ், பரவக்கூடிய நோய். ஓகேவா? இந்த நோய் வந்து இது ஒரு பாக்டீரியா தொற்று அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எலியோட சிறுநீர்ல இருக்கிற கிருமிகள்னால பரவுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோய் பரவுறதுனால சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, ஒவ்வாமை, காய்ச்சல், தலைவலி, வாந்தி, மயக்கம் இந்த மாதிரியானது ஏற்படுத்தலாம். இது மட்டும் இல்லாம ஒவ்வாமையின் மூலமா ஆஸ்துமாவை கூட நோய் ஏற்படுறதுக்கான வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதோட அறிகுறிகள்லாம் என்னென்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தும்மல், மூக்கடைப்பு, இருமல் மற்றும் ஆஸ்துமா. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒன்வேர்டும் அதுக்குரிய ஆன்சரும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.